அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எஸ்ராவுடைய சிறுகதைகள் I think தாவரங்கள் உரையாடலிருந்து கொரில்லா சிகரெட் பிடிக்கிறது வரைக்குமே தொடர்ந்து அவருடைய சிந்தனை எப்படி இயங்குகிறது என்று அருகிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு காலம் வழங்கி இருந்தது. அவர் துணை எழுத்து எழுதுறதுலேருந்து நாவல் எழுதுறதுலேருந்து லேப்டாப்பில் கம்ப்யூட்டரில் அவர் அடிக்கிறப்ப பக்கத்தில் இருந்து பார்க்கிற ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. ஒரு சிறுகதை எழுதிட்டு அதை என்கிட்ட வாசித்து காமிக்கிற ஒரு தனியான தருணம் கூட எனக்கு அமைந்தது. அந்த தருணம் வந்து ரொம்ப பெரிய கொடுப்பனையாக நினைக்கிறேன். ஒரு ரைட்டர் வந்து சமகாலத்தில் வளர்ந்து நிற்கிற தமிழில் மிக முக்கியமான மகத்தான ஒரு படைப்பாளி அருகிலிருந்து பார்க்கிற ஒரு நல் வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அவருடைய சிந்தனை என்னுடைய படைப்புகள் நான் இயங்குவதற்கு, நான் க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கான பல்வேறு திசைகளை எனக்கு திறந்து விட்டுருக்கு. ரெண்டு பேரும் ஒரே ஊராக இருந்தாலும் அவருடைய மொழியின் வாயிலாக தான் வெயில்ங்கிற பிம்பமும் நிழலும் பகலிரவு அப்படின்னு ஒரு வார்த்தைகளில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது ஒரு பெரும் மயக்கத்தை எனக்கு எழுத்துக்கள் ஏற்படுத்தியது. ஸோ தொடர்ந்து அவருடைய எல்லா எழுத்துக்கள், சினிமா சம்பந்தமான அவருடைய பார்வை, 360 டிகிரியில் அவருக்கு இந்த உலகத்தில் தெரியாத விஷயங்களே இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு பன்முக தன்மை வாய்ந்த ஒரு ரைட்டராக, ஆளுமையாக இருக்கிறார். எழுதுவதாகவும் பேசுவதாகட்டும், கட்டுரையாகட்டும், சினிமாவாகட்டும், அவ்வளோ அவருடைய மூளை வேலை செய்கிற, அவருடைய கற்பனை வேலை செய்கிற அந்த தூரத்தை மிக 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 அருகில் இருந்து பார்த்தவன் என்கிற முறையில் தினம் தினம் அவருடைய எழுத்துக்கள் சம்பந்தமாக பெரும் வியப்பு இருக்கிறது எனக்கு. தினமும் நான் வந்து அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒருக்கா இல்லை ஒரு நாளைக்கு ஒருக்கா என்னுடைய காலை வந்து எஸ் ராமகிருஷ்ணனுடைய எழுத்துலேருந்து தான் என்னோடய வாழ்க்கையே துவங்கும். இன்னொன்று எஸ்ராஸோடைய எழுத்துக்களில் இல்லை அவர் பின்பற்றுகிற முறைகளில் எனக்கு ரொம்ப எடுத்துக்கணும் அப்படின்னு வேண்டுகிற ஒரு முறை வந்து வாழ்க்கை பற்றி எந்த புகாரும் அவரிடம் நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட 2001ஆம் ஆண்டிலிருந்து அவர் மிகவும் நெருக்கத்தில் இருக்கிறேன். அவர் வாழ்க்கையினுடைய சிக்கல்கள் பல்வேறு விஷயங்கள் எனக்கு நெருங்கி தெரியும். ஆனால் எந்த புகாரையும் தன் எழுத்தில் எழுதாத ஒரு எழுத்தாளராக பார்க்கிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. தன் வாழ்க்கை சம்பந்தமாகவும் தன் வாழ்க்கையினுடைய பல்வேறு கட்டங்கள், காதல், தோல்வி, குடும்பம், எந்த சூழ்நிலை சம்பந்தமாகவும் தன் எழுத்தில் ஒரு வரி கூட எழுதாத எழுத்தாளராக நான் பார்க்கிறேன். ஏன்னா நிறைய நான் பார்த்துருக்கேன் ரைட்டிங்ஸில். இப்போ நான் ஒரு கற்பனையிலிருந்து ஒரு கதையை எழுதணும்னு நினைக்கிறப்ப அந்த வாழ்க்கையிலேருந்து தான் எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய எழுத்தில் வந்து அவர் வாழ்க்கை ஒரு துளி கூட பதிவாகவில்லை. அவருடைய ஊரே வேம்பூர் அப்படின்னு தான் பதிவாயிருக்கு. அவர் ஒரு கனவு பிரதேசத்தில் நம்மளை வாழ அழைத்து செல்கிற ஒரு முறையாகத்தான் பார்க்குறேன். எந்த புகாரும் இந்த காலத்தில் வந்து அவர் அதை எழுதி பொதுத்தளத்தில் அதை வெளிப்படுத்தணுங்கிற எந்த ஆர்வமும் இல்லாமல், தன்னை பற்றி வாழ்க்கை பற்றி எந்த புகாரும் இல்லாமல் இந்த உலகை வியக்கிற ஒரு எழுத்தாளனாக எப்பொழுதும் இந்த உலகத்தினுடைய அழகியலை, தத்துவங்களை தொடர்ந்து அவருடன் பேசி கொண்டிருந்தால் அவர் வந்து அவர் தண்ணி கூட குடிக்காமல் கிட்டத்தட்ட ஒரு 5 hours எங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருப்பார். நாங்கள் எப்படா இவர் கிளம்புவார், பாத்ரூம் ஓடிடலாம் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பார். அவர்கிட்ட பேசி முடித்தோடனே மைண்டு முழுக்க ஓவர் லோடட் ஆயிரும். அப்படி தூங்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகும் அவர்கிட்ட பேசினதை நம்ம டயகனைஸ் பண்ணி, ஓ இதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத. சமீபத்தில் கூட இந்த வேர்ல்டு வந்து ஸ்மூத்னஸை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஃபிலாசபி பற்றி சொன்னார். மொபைலில் இருந்து யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களையும் இந்த உலகம் ஸ்மூத்னஸை விரும்புது, ஆனால் அந்த உலகம் மொத்தமும் கரடு முரடானது அப்படின்னு ஒரு பெரிய இப்படின்னு பல்வேறு உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தத்துவங்கள் இயங்கி கொண்டு இருக்கிறதோ, அன்றாட வாழ்க்கைக்கு எதெல்லாம் எதிராக இருக்கிறதோ, இலக்கியம் எப்படி இன்றைக்கி ரஷ்யாவில் போயிட்டுருக்கு, ஃப்ரெஞ்சில் எப்படி இருக்குது இப்படின்னு தொடர்ந்து அதை உற்று கவனிக்கிற ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். கண்டிப்பாக தமிழ் பிறந்த நாள் மட்டுமே தாண்டி அவருடைய எழுத்துக்கள் உலகமெங்கும் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய பெரிய ஆவா. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக அவருடைய புத்தகங்கள் மழையில் நனைந்த போது, இந்த வெள்ளத்தில் அடித்து சென்ற போது அவர் எழுதின முதல் பதிவு என்பது எனக்கு தெரிஞ்சு இந்த வாழ்க்கையில் முதல் முதலாக இதை பொது வாழ்க்கைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற அந்த பதிவு. நான் ஊரில் இல்லை, அந்த நேரத்தில் அவர் ஃபோன் பண்ணி என்ன செய்யலாம் பாலன் அப்படின்னு தவிச்ச தவிப்பு எனக்கு தெரியும். மலையில் அவருடைய ஒருத்தனுடைய எழுத்து, ஒருத்தனுடைய புத்தகம் மழையில் நனைஞ்சு வெள்ளத்தில் அடிச்சுட்டு செல்லப்போ அவனுடைய சொத்தையே அடிச்சுட்டு போகிற மாதிரி அவர் வந்து தன் குழந்தை செல்வதை போல் அவர் வந்து அந்த ஃபோனில் ஃபீல் பண்ணார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், புக் ஃபேரில் இந்த புஸ்தகங்களை விற்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், எல்லா புக்க கடையிலையும் புதிதாக அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் விற்கும்போது என்னோட கடையில் மட்டும் நான் வந்து மழையில் நனைந்த புத்தகங்களை விற்றா வாங்குறவங்களுக்கு ரொம்ப மன சங்கடமாக ஏற்படுத்தும், அவங்களுக்கு ஒரு சுமையாக மாறும், அதை நான் செய்யல் பாலன். தனியாக இதுக்கான ஒரு அரங்கும் ஒரு இடமும் நேரமும் கிடைக்கும்போது இதை மிக குறைந்த விலையில் அவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அப்படின்னு சொன்னார். அந்த நேர்மை, ஒரு புக் ஃபேரில் கூட அந்த புக்கை உள்ளே மறைச்சி வச்சு வித்துடலாம். எப்படி ஒரு அரிசியில் கல்லை கலந்து விற்கிற இந்த சமூகம் போன்று இல்லாமல் ஒரு எழுத்தாளன் இந்த சமூகத்துக்கான ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறான்ங்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் தான் எழுத்தை தாண்டி நான் அவரிடமிருந்து நேராக நிறைய விஷயங்களை கற்றுக்கிற ஒரு எமோஷனான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஸோ எல்லோரும் இந்த சப்போர்ட் பண்ணுற மொமெண்ட்டுக்காக தான் நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து வந்தே ஆகணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டேன். ஸோ அவர் உரையை கேட்கவும், அவர் சிறுகதைகள் ஆங்கிலத்தில் மட்டுமல்ல உலகத்தின் எல்லா மொழிகளிலும் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுற அளவுக்கு அவருக்கான பார்வை வந்து எப்பொழுதும் வித்தியாசமாக இருக்கும். இந்த கொரோனா காலத்தில் 100 குறுங்கதைகள் எழுதினார். ஒரு பக்கத்தில் அவ்வளோ தத்துவங்கள் கலந்ததாக இருக்கும் அப்படின்னு அந்த சிறுகதைகள் பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம். எஸ்ராவுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், அன்பும் நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய இயக்குனர் vasanthabalan அவர்களுக்கு நன்றி. இயக்குனர் vasanthabalan அவர்கள் இயக்கத்தில் இந்த மாதம் 17ஆம் தேதி ஒரு வெப் தொடர் வெளியாக இருக்கிறது. தலைமைச் செயலகம் என்ற வெப் தொடர் வெளியாக இருக்கிறது. அந்த வெப் தொடர் வெற்றியடைய நாங்களும் வாழ்த்துகிறோம்.